நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் எனக்கு கனவுகளில் பயம் ஏற்படுகிறது. கனவுக்கும் வாஸ்துவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? நான் கனவில் என்னை நிர்வாண கோலமாக பார்த்தேன். ரோடில் நடந்து போய் கொண்டே இருக்கின்றேன். ஒருத்தர் சொல்கிறாரு, கனவுல எங்கள் அப்பா வந்தார், எனக்கு இது செஞ்சார் அது செஞ்சார். ஒருத்தர் சொல்கிறார், எங்கள் அம்மா வந்தாங்க. ஒருத்தர் வந்து நான் ஒரு ஏதோ ஒரு மலையிலேருந்து கீழே குதிக்கிற மாதிரி எனக்கு கனவு வருது. சிலருக்கு வந்து என்னை யாரோ வந்து குத்துற மாதிரி கனவு வருது. சில பேருக்கு என் மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னு கனவு வருது. சிலருக்கு வந்து என் கணவர் இறந்துட்டாங்க அப்படின்னு கனவு வருது. நாங்கள்லாம் பயந்து பயந்து பார்க்குறோம் என்ன இருக்குது. சிலருக்கு நான் கரெக்டாக 2 மணிக்கு தூக்கம் ஏந்திரிக்கொண்டிருக்குது, அந்த பயத்தினால ஏந்திரிக்கின்றார் என்னடா. சில பேருக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய பழைய கடை தெரியுது எனக்கு சார், அது 40 வருஷம் பழசு சார், அந்த கடை சார் அடிக்கடிக்கு தெரியுது சார், அங்கே நான் திரும்பி வேலை பண்ணுறேன். இன்றைக்கி கோடீஸ்வரன், அந்த காலத்தில் ஏழை, ஆனால் அதே கனவு வருது. இதுக்கு என்ன காரணம்? வாஸ்து. பாருங்க, இதுக்கு நான் வாஸ்து சொல்கிறதுக்கு ஒரு சில வினாடி ஆகும். ஆனால் இது ஏன் வருகிறது என்று சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கேளுங்க. கனவு வர்றதுக்கு காரணம் உங்கள் ஜாதகத்தில் உள்ள சந்திரன், உங்கள் வீட்டில் உள்ள தண்ணீர் ஸ்தானம், அதாவது பானையோ நீங்கள் இந்த வாட்டர் டேங்கோ இந்த வாட்டர் பம்போ இருக்கிற ஸ்தானம் சரி இல்லை என்றால் அந்த இடத்துக்கு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற பித்ர தோஷம், உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்கள் அங்கு வந்து போகும். நீங்கள் தீட்டை, இப்போதெல்லாம் மாடர்ன் வேர்ல்டில் என்ன திட்டுவாங்க பல பேர், கண்டிப்பாக திட்டுவாங்க. நான் சொல்கிறதெல்லாம் கேட்டிங்கன்னா என்னடா என்ன சொல்கிறாருன்னு. என்னுடைய அனுபவம் வேதம் சாஸ்திரம் சொல்லுகிறது, வீட்டில் தீட்டில் பானையே பெண்கள் தொட்டு விட்டால், எனக்கும் 2 பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமா, அவர்களுக்கும் நான் சொன்னேன், அவர்கள் சுகமாக வாழ்கிறார்கள், படித்து நல்ல டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் இருக்காங்க. நீங்களும் சந்தோஷமாக வாழறதுக்காக நான் இந்த ப்ரோக்ராம் சொல்கிறேன். நீங்கள் என்கிட்ட வாங்க, 5000 10,000 கொடுங்க, அதுக்காக நான் வாஸ்து சொல்லலை இல்லையா? நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். பானையே தீட்டில் வீட்டில் எந்த பெண் தொட்டாலும், அதாவது மாதத்தில் 4 நாள் லீவ் வருது இல்லையா, அந்த நேரம் போய் நீங்கள் தொட்டுட்டால் அந்த தோஷம் பித்திர தோஷமாக மாறிவிட்டு இந்த வாஸ்து தோஷத்தை உருவாக்கிட்டு கனவுகள் அதிகமாக வரும். வீட்டின் பிடித்து வைத்த தண்ணீர் வடமேற்கில் இருந்தால், இப்போது சார் நாங்கள் மாடர்ன் கிச்சன் 25 lakh 50 lakh 1 crore எல்லாம் போட்டுட்டோம். பல பங்களா பார்த்துட்டேன் நான். அந்த கிச்சனில் அந்த பானைக்கு கீழே தொடப்பம், குப்பை, டஸ்ட்பின் வச்சால் உங்கள் வீட்டில் இருக்கிறவ எல்லோருக்கும் கனவு சரியாக வராது. இவர்கள் ஜாதகத்தில் பார்த்தால் சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்கும், அல்லது சந்திரன் பாப கிரகம் கேது அல்லது ராகுவால் பார்க்கப்பட்டு உள்ளது இருக்கும். இவர்கள் பார்ப்பார்கள். சந்திரன் ராகுவை பார்த்தால், ராகு சந்திரனை பார்த்தால், அல்லது கேது ஐந்தாவது பார்வையாக சந்திரனை பார்த்தால் இவர்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் வரும். சந்திரன் 11வது பாவத்தில் இருந்தால் அதிலிருந்து 8வது பாவத்துக்கு சனி, 3வது பாவம் லக்னத்துக்கு 3ல் கேது, 11இல் சந்திரன், 6இல் சனி இருந்தால் இந்த மாதிரி கனவு வரும். 7ஆம் பாவத்தில் சூரியன் சனி இருந்தால் நிர்வாணமாக நடக்கிற கனவுகள் வரும். இப்பொழுது அந்த வீட்டில் இருக்கிற வாஸ்து தோஷத்தை பாருங்க. இவர்கள் வீட்டில் இவர் எங்கேயோ வேலை பார்ப்பார், நைட்டு போனால் தன்னுடைய துணி எல்லாமே வந்து பாத்ரூமில் போட்டுடுவாங்க. அது எப்படி சும்மா போட மாட்டாங்க, அந்த பக்கெட்டில் தண்ணியை போட்டு ஏதாவது சோப்பு போட்டு உருவி வச்சிடுவாங்க. யார் யார் இப்படி செய்கிறீர்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த இரவில் பயம் ஏற்படும். சுக்கிரன் சந்திரன் சரியில்லை என்றால், இதை செவ்வாய் ராகு பார்த்தால், அல்லது ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருந்தால், அதுக்கு குரு பார்வை இல்லை என்றால், ராகு பார்வை இருந்தால் இவர்களுக்கு நிர்வாண பெண்களின் கனவுகள் அதிகமாக வரும். வீட்டின் தென்கிழக்கு தேவையில்லாத பொருள்களும், வடகிழக்கில் டெட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக், பசங்களுடைய பொம்மை, பெட்டு இதெல்லாம் இருந்தால் ஏதாவது ஒரு பயத்தினால டெய்லி ஒரு எழுந்திருப்பார்.
வடகிழக்கில் வாஷிங் மெஷின் இருந்து, கவனிக்கணும், வடகிழக்கில் வாஷிங் மெஷின் இருந்து இவர் படுக்கிற திசையில் இவருக்கு தலையே கிழக்கில் இருந்தால் தினமும் நைட்டு 2 மணிலேருந்து 3 மணி இவர் பேய் மாதிரி வந்து உட்காந்துடுவார். என்னப்பா எனக்கு தூக்கத்தில் இந்த பயம் வந்தது அந்த பயம் வந்தது என்று சொல்லி கொண்டே இருப்பார். இப்பொழுது சாதாரணமாக சின்ன குழந்தைகளுக்கு, கல்யாணான பெண்களுக்கு பயம் எப்படி வரும் என்று சொல்லும் பொழுது, அவர்கள் படுக்கும் ரூமில் அவர்களுடைய தலை மேற்கு திசையில் இருந்தால், தலை மேற்கு திசையில் இருந்தால் அந்த ரூமில் தண்ணீர் பாட்டில் வடக்கில் இருந்தால் கண்டிப்பாக அடிக்கடி பயம் வரும். சில பேர் பசங்களுக்கு பயம் வந்த உடனே ஆஞ்சநேயருடைய படம், ஆஞ்சநேயருடைய டாலர் செப்பில் வெளியில் போடுவாங்க. அது நல்லதா? அது கண்டிப்பாக நல்லது. ஆஞ்சநேயர் பயத்தை நாசம் செய்வார். ஐயா எனக்கு நான் ஏதோ ஒரு அரண்மனையில் மாட்டிக்கொண்டு அப்படியே இந்த கனவு வருது, பல நேரம் வருது, ஒரே கனவு அடிக்கடிக்கு வருது. அரண்மனை, ராகு சனி உங்கள் ஜாதகத்தில் சரியில்லை. அதுக்கு என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டில் ஃப்ளாட்லேயே போகலாம். இப்போது கிராமம் இருந்தால் அந்த தென்மேற்கு திசை காலியாக இருக்கும், அங்கே கழுவறை இருக்கும். அந்த காலத்தில் கொல்லைப்புறம் அப்படின்வாங்க, தென்மேற்கு திசையில் இருக்கும். ஆனால் மாடர்ன் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கும்? டாய்லெட் இருக்கும். தென்மேற்கு திசையில் டாய்லெட் இருக்கும். அல்லது அவங்க வீட்டில் படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் இருக்கும், அந்த பாத்ரூமில் தான் போய் குடிப்பாங்க. இவங்களுக்கு எல்லோருக்கும் இந்த பயம் இருக்கும். நோட் பண்ணிங்களா? Bathroom should not be under the staircase. அப்பொழுது இவர்களுக்கு இந்த பயம் இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் நைட்டு பயந்து அப்படியே ஏஞ்சிடுவாங்க. சந்திரன் ஜாதகத்தில் நீச்சம் அடைஞ்சால், அதுவும் கன்னியா லக்னமாக இருந்தால், லக்னத்தில் பாபகிரகம், ஏழாவது பாவத்தில் பாபகிரகம் இருந்தால் இவனுக்கும் இவங்களுடைய அம்மாவுக்கும் உறவுகள் சரியாக இருக்காது. இவன் அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்டுடுவான். இவன் வீட்டில் என்ன தோஷம் இருக்கும் என்று பார்க்கும் பொழுது தெற்கு திசை வீடு தான் அதிகமாக அமையும். அம்மா காலமான பிற்பாடு இவர் எப்படியோ வடக்கோ வடகிழக்கு வீட்டில் சேர்ந்துட்டாலும் அவங்க ஹாலில் அம்மா அப்பா படமும் அந்த அம்மா படம் இருந்தால் இவன் எங்கேயாவது மத்தியானமும் திடீர்னு நைட்டு வந்து இங்கே படுத்துட்டான் நான் இவனுக்கு இவங்க அம்மா தெரிகிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் நஷ்டம் வருது, எனக்கு திடீர்னு எங்கள் அம்மா தெரியுறாங்க, என் கழுத்தை நசிக்கிறாங்க அப்படின்னா. ஏன்னா இவன் பாவம் செய்திருக்கான். அந்த பாவம் அவனுடைய சப்கான்சியஸ் மைண்டில் இருக்குது. அந்த சப்கான்சியஸ் மைண்டு வந்து அந்த படத்துலேருந்து ஆக்டிவேட் ஆகுது. அதுவும் விசேஷமாக அந்த அப்பா அம்மா படம் மேற்கு திசையில் இருந்தால் இவனுடைய சப்கான்சியஸ் மைண்ட் அதிகமாக பாதிக்கும், கனவு அதிகமாக வரும். இப்பொழுது எல்லா வாஸ்து சரி இருக்குங்க, 100% வாஸ்து வீடை கட்டிட்டோங்க. ஆனாலும் எங்களுக்கு வந்து தூக்கம் சரியாக வரல, கனவு அதிகமாக வருது. இதுக்கு என்ன காரணம்? இந்த தோஷம்லாம் விட்டுடலாம், என்ன காரணம் பாருங்கள். கனவு சரியான வாஸ்து வீடு இருந்தாலும் நீங்கள் கனவு அதிகமாக வருதுன்னா என்ன பரிகாரம் செய்யலாம்? பரிகாரத்திலே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு படுக்கிறது போகிறதுக்கு முன்னே கை காலை கழுவுங்க. கை காலை கழுவிட்டு படுக்கிறதுக்கு போங்க. முடிஞ்ச அளவுக்கு மேற்கில் தலை வச்சு படுக்காதீங்க. படுக்கிற தலைக்கு பக்கத்தில் 1 ஃபீட் 2 ஃபீட்டில் தண்ணீர் வைக்காதீர்கள். உங்கள் பெட்டுக்கு கீழே செருப்பை விடாதீர்கள். உங்கள் ரூமுடைய வண்ணம் டார்க் கலர் இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டுக்கு தென்கிழக்கில் தெற்கு மத்திய பகுதியில் எந்த பக்கெட்லேயும் தண்ணி வைக்கக்கூடாது. துணியை ஊற வைக்கக்கூடாது. கிச்சனில் பாத்திரம் கழுவி படுக்கணும். படுக்க முடியலன்னா அதை தண்ணியில் போட்டு எடுத்துட்டு விடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் பயம் இல்லாமல் எந்த பயமே வராது. எந்த கனவுல பயம் வராமல் சந்தோஷமாக நல்லா தூங்குவீங்க. எப்பொழுது இதெல்லாம் செய்தால் நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக சந்தோஷமாகவும் சுகமாகவும் தூங்கி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.